எப்பா உச்சகட்ட பரபரப்பு, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி அலறி போயிட்டாங்க. என்னடா இது மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்களே அப்படின்ற லெவலுக்கு. ஏன்னா வினோத்தும் திவாகரும் மாறி மாறி தள்ளிக்கிறது என்ன, பிடிச்சி நூக்கிறது என்ன, கரிச்சட்டின்னு சொல்கிறது என்ன, சுண்டச்சட்டி சொல் சொல்கிறது என்ன, அப்புறம் முட்டை மூஞ்சா அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வார்த்தைகளை பரிமாறிட்டே இருக்காங்க, தள்ளி விட்டுக்கிட்டே வந்து இருக்காங்க. ஒரு நிமிஷம் ஒட்டுமொத்த ஹவுஸும் ஒரு மாதிரி பரபரப்பாக ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க, திவாகருக்கும் வினோத்துக்கும் ஏதோ ஒரு கை கலப்பு நடந்துருச்சுடா அப்படின்ற லெவலுக்கு. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக திவாகர் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் ஒரு நல்ல காம்போ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்க, உங்கள் ரெண்டு பேருடைய காம்போ சூப்பராக வந்து இருக்குது, அதையே மெயின்டைன் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் காமெடி கொடுங்க அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கொடுத்தாப்புல. ஸோ இதை எப்போ வந்து சொன்னாரோ அதுக்கப்புறம் இருந்து தான் திவாகர் அவர்கள் சுத்தமாக வெறுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல நம்மளுடைய வினோத் அவர்களை. ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளை வச்சு இவன் வந்து ஃபேமஸ் ஆகிறான், நம்மளை கலாய்ச்சி இவன் வந்து ஃபேமஸ் ஆகிறான் அப்படின்றதுல அவர் ரொம்ப உறுதியாக வந்து இருந்தாப்புல. ஸோ அப்பப்போ சண்டைகள் வந்திருக்கும், அப்பப்போ பிரச்சனைகள் வந்திருக்கும், அப்பப்போ சில பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருந்தாலும் அதை சார்ட் அவுட்டும் பண்ணியிருப்பாங்க அண்ட் சால்வ் பண்ணியிருப்பாங்க. இப்போ லாஸ்ட் வீக்கில் கானா வினோத்துக்கெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு வார்னிங் எல்லாம் கொடுத்தாப்புல, பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் போனால் கூட இந்த ஆளுங்க பாருங்கள், நேற்றுக்கு தான் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. மாறி மாறி, டேய் வினோத்து நீ என்னை பற்றிலாம் பேசவே கூடாது, இப்படிலாம் பேசினா உனக்கு மரியாதையே இருக்காது, ஆமாம் என்னுடைய ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, நீ வந்து என்கிட்ட பேசுறியா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காருல்ல திவா திவாகர். ஆனால் இன்றைக்கி என்ன தெரியுமாச்சு, பெட்டு மேலே வினோத் படுத்துட்டு இருக்காரு, திவாகரும் போய் படுத்துட்டு இருக்காரு அதே பெட்டில். அதே பெட்டில் படுத்துக்கிட்டு நம்ம வினோத் வந்து ஏதோ கான்வர்சேஷன் வந்து எஃப்ஜே கிட்ட வச்சுட்டு இருக்காப்புல. அந்த நேரத்தில் திவாகர் என்ன சொல்கிறான்னா, அண்ணா என்ன வினோத் சார் செம்மையாக இருந்துச்சுல கவுண்டரு நேற்று போட்டனே, அந்த கருவாயா கருப்பு கருப்பு உதட்டா அப்படிலாம் வந்து ஒரு கமெண்ட் போட்டனே செம்மையாக இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. பக்கம் படுத்துன்னு ஜாலியாக ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருப்பானுங்களே அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாப்புல. அப்புறம் பிரவீன் வந்து உங்களுடைய சொந்தக்கார் தானே, நெருங்கிய சொந்தக்காராமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுக்கு வந்து கானா வினோத் சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடி, ஏய் அவன் என்னுடைய ஃப்ரெண்டு கிடையாது அப்படின்னு சொல்லி. இது வந்து நீங்கள் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா வேற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சில பேர்லாம் சில இடங்கள்ல எடுத்தோடனே பேர் கேட்பாங்க, எடுத்தோடனே நீ என்ன ஊருன்னு கேட்பாங்க, அந்த ஊரில் எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. புரியுதுங்க? அதுக்கு மீனிங் இருக்குது. ஓகே, ஸோ மேபி உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ அந்த விதத்தில் வந்து பிரவீன்ராஜ் வந்து உங்களுடைய சொந்தக்கார் தானே, நெருங்கிய சொந்தக்கார் தானே அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் முட்டிக்குது.
ஏன்னா வினோத் வந்து பயங்கரமாக கலாய்ப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் திவாகர் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கறி உதட்டா, கறியா, கருப்பப்பாரு, அண்டங்காக்கா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது லிட்ரலாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா நம்முடைய கானா வினோத் இங்கே பாருங்கள், எஃப்ஜே பாருங்கள் என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறாரு, என்னுடைய நிறத்தை பற்றி பேசுகிறாரு, பாடி ஷேமிங் பண்ணுறாரு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் அதே மாதிரி வந்து சொல்கிறாரு திவாகர். அதுக்கு மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு எஃப்ஜே கிட்ட, பாருங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ அவர் வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து விடுறாப்புல. விடுறாரு மீன்ஸ் கலாய்ச்சி தான் பேசுகிறாப்புல. நீங்கள் வந்து இந்த தோசைக்காக மூணு தோசை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தோசை இருக்கா தோசை இருக்கா அப்படின்னு வந்து போவீங்களே, அதெல்லாம் வந்து சொல்லி காமிச்சாப்புல, அந்த மாதிரி சொல்லி காமிச்சாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வரும்போது நம்ம வினோத் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு எப்படி இருக்குது, அப்படி தானே இருக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஆரம்பிக்குதுங்க, இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. சொல்கிற கானா வினோத்தும் சரி திவாகரும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சளைச்சவரே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து திவாகர், நீ வந்து அந்த சுண்ட சட்டியில் போட்டு சோறை போட்டு நக்கி நக்கி சாப்பிட்டே அந்த பரம்பரையாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறின்னு இருக்க அண்டங்காக்கா மாதிரி வந்து இருக்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாப்புல. இன்னொரு பக்கம் வினோத் இவர் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, முட்டை சோறு முட்டை சோறு முட்டை சோறு அப்படின்றது தோசைக்காக. அப்புறம் தோசை மூணு தோசை சுட்டு போட்டு முடிச்ச உடனே இன்னும் தோ தோசை கிடைக்குமா தோசை கிடைக்குமா அப்படின்னு வந்து சுற்றிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களுக்குள்ளே இவங்களே ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து கலாய்ச்சிக்கிறது, ஓடி ஆடி திரியுது. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சும்மா சின்ன பசங்க மாதிரி வந்து பிடிச்சி இழுக்கிறது, நூக்கி விடுறது, தள்ளுறது, அதுக்கப்புறம் பிடிச்சி தள்ளி விடுறது, ஒரு மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அது என்னதான் வந்து காமெடியாக இருந்தாலையும் ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் சீரியஸாக போச்சு. எப்படி சீரியஸாக வந்து போச்சு சொல்லப்போனால் திவாகருக்கெல்லாம் அப்படின்னு மூச்செல்லாம் வாங்குறாரு திவாகர். வினோத்தை போட்டு சும்மா டீஸ் பண்ணுறாரு வினோத்து. வினோத்தை போட்டு பெட்டில் தள்ளி ஓகேவா என்னென்னமோ பண்ணுறாங்க ரெண்டு பேரும். பாருங்க சார் பாருங்க சார் என்ன பண்ணுறாங்க பாருங்க சார் பாருங்க சார்ன்றாரு இந்த பக்கம் வினோத்து. அந்த பக்கம் திவாகர், ஏய் போடா தீச்சட்டி வாயா, போடா கரியா, போடா அண்டங்காக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுங்கிறாரு. இவர் செமையாக கலாச்சிட்டாருங்க, செம்மையாக லிட்ரலாக பயங்கரமாக கலாச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய எஃப்ஜே, அதுக்கப்புறம் விக்ரம், இவங்கெல்லாம் சிரித்து சிரித்து அவங்களுக்கு வயிறு வலியே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கத்தி கத்தி பேசின உடனே கத்தி கத்தி மாறி மாறி பேசிக்கிறாங்க இவங்க. அண்டா அண்டங்காக்கான்றது, இவர் வந்து தீச்சட்டின்றது, இப்படி மாறி மாறி வந்து சொல்லிகிட்டே இருக்கும்போது வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது கிச்சனை சுற்றி இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி அழுதுட்டாங்க. என்னடா இவனுங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, சடனாக வந்து இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுறாங்களே, ரொம்ப ஒரு வேளை பெருசாக வந்து சண்டை பிடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களே ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே ஃபன் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, don't worry அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாரும் அமைதியானாங்க, ரிலாக்ஸ் ஆனாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது வேறு மாதிரி ஆகிட்டுங்க. உள்ளே இருக்கிற வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் உள்ளர வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து ஆயிருந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரச்சனை வந்து உருவாயிருக்கும். ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிமிட்டில் வந்து முடியல, கானா வினோத்தால் அவர் வந்து ஓகே ஆக்டிவாக வந்து இருக்காரு கானா வினோத். ஆனால் இன்னொரு பக்கம் திவாகர் இருக்கார்ல, அவரால் சுத்தமாக முடியல, மூச்சு வாங்கிட்டே வந்திருக்கு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஒரு ஆள் வந்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோன்னே, ஏய் குளிச்சு முடிச்சிட்டியா, சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எப்பா விட்டா போதும் அப்படின்ற மாதிரி வேகமாக ஓடி போய் பாத்ரூமுக்கு குளிக்க போயிட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் அந்த சண்டை வந்து முடிஞ்சுது. ஆனால் வினோத் அதுக்கப்புறமும் சரியாக ஃபன் பண்ணிட்டாப்புல. வச்சு பாட்டெல்லாம் வேறு எழுதியிருக்காரு தரமாக. அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும், அந்த அளவுக்கு வந்து எழுதியிருக்காங்க. பட் அந்த திவாகருக்கு வந்து அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. இப்போ வினோத்தே வந்து கொஞ்சம் விலகி போனால் கூட திவாகர் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் என்ன சார் என்கிட்ட பேச மாட்டீங்களா சார், என்ன சார் என்கிட்ட பழக மாட்டீங்களா சார் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து வந்துடுது. அதனால அந்த ஆள் போய் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் பேச போகிறாரு. ஓகேங்களா, திவாகரும் பேசுகிறாரு, அதே மாதிரி வினோத்தும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்காங்க, திரும்பி ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது. வாரத்தில் இதே உங்களுக்கு பிரச்சனை. ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து பிரச்சனை வரும். அடுத்த நாள் ஒரு நல்லா சமாதானம் ஆகுவாங்க, திடீர்னு இன்னொரு பிரச்சனை வரும், அடுத்த நாள் சமாதானம் ஆகுவாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. மேபி அது வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அதுக்கேற்ற மாதிரி நேத்திக்கு வந்து மாறி மாறி கலாய்ச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ரெண்டு சாம்ராஜ்யத்தை வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து என்னது கானா சாம்ராஜ்யம், அதுக்கப்புறம் தர்பீசு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி வந்து கிளாஷ் ஆச்சு. ஓகேங்களா, கறி உதட்டு வாயா அப்படின்றது, சுண்டை கஞ்சி மூஞ்சான்றது, சுண்டை சோறு சாப்பிட்றவனே அப்படின்றது, நக்கி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து கமெண்ட் அடிக்கிறது, முட்டை சோறு கொடுத்தா போதும் ஒரு ராஜ்யத்தையும் எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இவர் கலாய்க்கிற விஷயங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா இருந்தது. But end of the day இதுக்கு பாடி ஷேமிங் ஆல்ரெடி திவாகருக்கும் வினோத்துக்கும் ஆகிறதுல அப்படின்ற போது எதுக்காக அவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷை ஏற்படுத்துகிற மாதிரி டாஸ்க் வைக்கிறாங்கன்னு தெரியல. அதே போல் தான் இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கும் விக்ரமுக்கும் கிளாஷ் ஆகிற மாதிரி பார்வதி வந்து ஒரு நாட்டுடைய சாம்ராஜ்யத்துடைய அரசியாகவும் இந்த பக்கம் விக்ரம் வந்து ஒரு அரசனாகவும் வந்து இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான கான்ஃப்ளிக்ட் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அண்ட் வினோத் அண்ட் திவாகருடைய காம்போ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.